வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் 2024. tamilnaduல இருக்க 39 தொகுதிகளில் ஆறாவதாக இருக்கிற காஞ்சிபுரம் தொகுதியை பற்றி விரிவாக பார்க்கலாம். காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் காஞ்சிபுரம், உத்திரமேரூர், செங்கல்பட்டு, மதுராந்தகம், திருப்போரூர், செய்யூர்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. காஞ்சிபுரம் தொகுதியோட வாக்காளர்கள் எண்ணிக்கையை பார்த்தோம்னா ஆண் வாக்காளர்கள் 8,46,016 பேரும், பெண் வாக்காளர்கள் 8,86,636 பேரும், திருநங்கைகள் வாக்காளர்கள் 294 பேரும் இருக்காங்க. காஞ்சிபுரம் தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 17,32,946 பேர். அடுத்ததாக நம்ம காஞ்சிபுரம் தொகுதியில் இருக்க வேட்பாளர்களை பற்றி பார்க்கலாம். இந்த தேர்தலில் மொத்தமாக 11 வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. இதில் 9 வேட்பாளர்கள் கட்சி சார்பாகவும் 6 வேட்பாளர்கள் சுயேட்சையாகவும் போட்டியிடுறாங்க. இதில் நாம் பிரதானமாக இருக்கிற 4 கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை பற்றி முதல்ல பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி சார்பாக திரு சந்தோஷ்குமார் அவர்கள் மைக் சின்னத்தில் போட்டியிடுறாங்க.
இந்தியா கூட்டணி வேட்பாளரா
திமுகவை சார்ந்த திரு செல்வம் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. AIADMK கூட்டணி வேட்பாளராக அதிமுகவை சார்ந்த திரு ராஜசேகர் அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. NDA கூட்டணி வேட்பாளராக பாமகவை சார்ந்த திருமதி ஜோதி அவர்கள் மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுறாங்க. இந்த 4 வேட்பாளர்களை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுற திரு we. Chandrakumar அவர்கள். இவர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூரில் வசித்து வர்றாரு. இவர் ஒரு தனியார் நிறுவன ஊழியர். மாத ஊதியம் தான் இவரோட வருமானமாக இருக்குது. இவரோட கல்வி தகுதிகளை பார்த்தோம்னா பிடெக் முடிச்சிருக்காரு. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழக சார்பாக போட்டியிடுற திரு செல்வம் அவர்கள். இவர் காஞ்சிபுரம்ல இருக்க ஆட்டுப்புத்தூரில் வசித்து வர்றாரு. இவர் விவசாயம் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பயிற்சியாளர் மற்றும் கல்வியாளர் கூட. இதுலேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதியில் பார்த்தோன்னா MCom, MPhil, bachelor of law முடிச்சிருக்காரு. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுற திரு இ. ராஜசேகர் அவர்கள். இவர் சென்னையில் பெரும்பாக்கம்ல வசித்து வராரு. இவர் தொழில் செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வாடகை மற்றும் ரியல் எஸ்டேட்லேருந்தும் இவருக்கு வருமானம் வருது. இவரோட கல்வி தகுதி பார்த்தோன்னா 11ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்காரு. கடைசியாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுற திருமதி ஜோதி அவர்கள். இவங்க திருவள்ளூரில் வெங்கத்தூர் அப்படின்ற ஊரில் வசித்து வராங்க. இவங்க ஒரு இல்லத்தரசி. இவங்களோட கல்வி தகுதிகள் பார்த்தோன்னா செவிலியர் மற்றும் BBA முடிச்சிருக்காங்க. இந்த 4 கட்சி இல்லாமல் இன்னொரு கட்சி இந்த தேர்தலில் போட்டியிடுது. அது பகுஜன் சமாஜ் கட்சி. இந்த கட்சி சார்பாக போட்டியிடுற வேட்பாளர் எஸ். இளையராஜா அவர்கள். கட்சி சார்பாக மட்டும் இல்லாமல் 6 சுயேட்சை வேட்பாளர்களும் இந்த தேர்தலில் போட்டியிடுறாங்க. அந்த 6 பேரோட பேர் இதோ. இந்த வீடியோவில் கடைசி பகுதியாக நாம் காஞ்சிபுரம் தொகுதியோட ட்ராக் ரெக்கார்ட், அதாவது முந்தைய ஆண்டுகள் எந்தெந்த கட்சிலாம் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் 55% வாக்குகள் பெற்று திமுக வெற்றி பெற்றது. 32% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்தையும், 5% வாக்குகளோட மக்கள் நீதி மய்யம் மூன்றாவது இடத்தையும் பெற்றிருந்தாங்க.
2014 தேர்தலில் 45% வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெற்றது. 31% வாக்குகளோட திமுக இரண்டாவது இடத்துலையும் 18% வாக்குகளோட மதிமுக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருந்தாங்க. 2009 தேர்தலில் இந்தியன் நேஷனல் congress 42% வாக்குகளோட முதலிடத்தை பெற்றிருந்தாங்க. 40% வாக்குகளோட அதிமுக இரண்டாவது இடத்துலையும் 13% வாக்குகளோட தேமுதிக மூன்றாவது இடத்தையும் பெற்றிருந்தாங்க. இது வரைக்கும் காஞ்சிபுரம் தொகுதியில் போட்டியிடுற வேட்பாளர்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் காஞ்சிபுரம் தொகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா இவங்களில் உங்கள் ஓட்டு யாருக்கு அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா? முடிவு பண்ணலனா சீக்கிரம் முடிவு பண்ணிவிடுங்க. ஏன்னா election வர ஏப்ரல் 19ஆம் தேதி. கண்டிப்பாக உங்கள் ஓட்டை பதிவு செஞ்சுருங்க. அப்புறம் மறக்காமல் காஞ்சிபுரம் தொகுதியில் இருக்க உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.